போஸ்டர் மட்டும் ஒண்ணு விஜயை பார்க்க சொல்லணும், அப்படி இல்லைன்னா இந்த இந்த போஸ்டர் வந்து விஜயை கேட்கணும்ன்றது என்னுடைய ஆசையா இருக்கு. கொஞ்சம் படி, சத்தமாவே படி.
டாக்டர் ஷாலினி மனநல மருத்துவர் வந்து அவருடைய பேச்சும் ரொம்ப நல்லா இருக்கும்.
டாக்டர் ஷாலினி மனநல மருத்துவர் தெரியும் நம்ம. ஆமா,
ஸோ அவங்க எழுதியிருக்காங்க, விஜய் இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார். மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள், தங்களின் சிறு ஆதாயத்திற்காக எவ்வளவு பெரிய அநீதியையும் கொஞ்சமும் தயங்காமல் செய்யும் கொடூரம் கொண்டவர்கள் என்பதை காலம் அவருக்கு காட்டியிருக்கிறது. In all probability he might be reeling in the severe trauma response. அதுவும் அவர் மீது நடத்தப்படும் இந்த பிளேம் கேம் எப்பேற்பட்டவரையும் ஃப்ரீஸ் மோடுக்குள் தள்ளிவிடும். இந்த ஆட்டமே உங்களை முடக்கத்தான் விஜய். நீங்கள் முடங்கினால் அது எதிராளிக்கு வெற்றி. உங்களுக்கு வலிக்க வலிக்க எங்களுக்கு வந்து தலையை காட்டி விடுங்கள் என்று மக்கள் கேட்பது கூட அவர்கள் சுயநலம்தான் சுயநலம்தான். மக்களுக்கு தேவை ஒரு சேவியர். கரெக்ட் தானே சார்?
கரெக்டா, ரொம்ப நல்லா எழுதிருக்காங்க. அதான் சொல்றேன்,
மக்களுக்கு தேவை ஒரு சேவியர். எல்லா சேவியர்களுக்கும் கதி ஒன்றுதான். புரட்சி, நம்பிக்கை, மக்கள் ஆதரவு, துரோகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி, மீட்டுருவாக்கம், மேல்நிலையாக்கம், தெய்வத்துக்குள் வைத்தல். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர். நாளை என்ன நடக்கும் எனும் காட்சி மாறுதலுக்காக வழக்கம் போல மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்த மந்தைக்குள் அந்த மந்தைக்குள் ஒரு நல்ல மேய்ப்பன் அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த மந்தைக்கு உண்மையிலேயே இதை ஏன் நம்ம இதை